படினால, ரத்தம் சிந்தினபடினால நம்முடைய எல்லா குறைகளும் ஒளிந்து போய் இருக்கிறது. அதனால சொல்லுங்க, ஆமாண்டவரே, நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகும். அப்படி ரெண்டு முறை சொல்லுங்க பார்ப்போம். நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகும். நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகும். இன்னைக்கு நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நிறைவான கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கிறபடினால எல்லா குறைவுகளும் ஒளிந்து போயிருக்கிறது. என் தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பீரா ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். உட்காருவோம். ஒரு நிமிடம் கூட எல்லாரும் உட்காருங்க. நம்ம உடன்படிக்கையை குறித்து நம்ம பார்த்தோம், ஒரு புதிய உடன்படிக்கை அப்படின்னு சொல்லி. இன்றைக்கும் அந்த செய்தியினுடைய தொடர்ச்சியாக ஒரு உடன்படிக்கையை நம்ம பார்க்க போகிறோம். வாசிங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை ஒருத்தர் வாசி.
நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன்,
நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன், அது எனக்கும்
அது எனக்கும் பூமிக்கும் உண்டான
அது எனக்கும் பூமிக்கு உண்டான
உடன்படிக்கைக்கு அடையாளமாய் இருக்கும்.
உடன்படிக்கைக்கு அடையாளம் அடையாளமாக இருக்கும்.
நான் பூமிக்கு மேலாய் மேகத்தை வருவிக்கும் போது
நான் பூமிக்கு மேலாய் மேகத்தை வருவிக்கும் பொழுது அந்த வில் அந்த வில் மேகத்தில் தோன்றும்.
அந்த வில் மேகத்தில் தோன்றும். அப்பொழுது எல்லா மாம்ச ஜீவன்களையும்
அப்பொழுது அப்பொழுது எல்லா மாம்ச ஜீவன்களையும் அழிக்க
அழிக்க இனி ஜலமானது பிரளயமாய் பெருகாதபடிக்கு
ஜலமானது பிரளயமாய் பெருகாதபடிக்கு எனக்கும் உங்களுக்கும்
எனக்கும் உங்களுக்கும் மாம்சமான சகல ஜீவ சந்துகளுக்கும்
மாம்சமான சகல ஜீவ தண்டுங்களுக்கு உண்டான
உண்டான என் உடன்படிக்கையை நினைவு கூறுவேன்.
என் உடன்படிக்கையை நினைவு கூறுவேன். தொடர்ந்து அதை கூட நம்ம அடுத்த வசனத்தையும் வாசிக்கலாம்.
அந்த வில் மேகத்தில் தோன்றும் போது தேவனுக்கும் பூமியின் மேலுள்ள சகலவித மாம்ச ஜீவன்களுக்கும் உண்டான நித்திய உடன்படிக்கையை நான் நினைவு கூறும்படிக்கு அதை நோக்கி பார்ப்பேன்.
ம் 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 ஆ ஆமாம், இது எனக்கும் பூமியில் உள்ள மாம்சமான யாவுக்கும் நான் ஏற்படுத்தின உடையாளம் நான் ஏற்படுத்தின உடன்படிக்கையின் அடையாளம் என்று நோவாவோடே சொன்னார். அல்லேலூயா. அப்போ இந்த வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது ஒவ்வொரு வசனத்திலையும் அந்த வார்த்தை இருக்குது. என்ன வார்த்தை? உடன்படிக்கை. பதின பதிமூணாவது வசனத்தில் அந்த வார்த்தை உண்டு, பதினஞ்சில் உண்டு, பதினாறில் உண்டு, பதினேழில் உண்டு. ஒவ்வொரு வசனத்திலையும் அந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். என்ன ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார்? நோவாவோடு ஒரு உடன்படிக்கை. இனி நான் ஜல பிரளயத்தினால பூமியை அழிக்க மாட்டேன். உடன்படிக்கையை கர்த்தர் நிறைவேற்றினாரா?
இல்லைன்னு சொல்கிறவங்க தைரியமாக இல்லைன்னு சொல்லுங்கள், ஆமான்னு சொல்கிறவங்க ஆமான்னு சொல்லுங்க. அப்படி பண்ணால் எதுக்கு நிறைய வெள்ளங்கள் வந்து உலகம் அழிஞ்சிருக்கு, சுனாமி வந்து நிறைய பேர் அழிஞ்சிருக்காங்க. சில நேரங்களில் மழை வெள்ளம், சரியான மழை வெள்ளங்கள், மழை வெள்ளத்தில் பாதிக்கப்படுறாங்க. இப்படி நிறைய காரியம் இருக்குது தானே. அப்போ அந்த வெள்ளம், ஜலப்பிரளயம், இப்படிலாம் நிறைய காரியங்கள் இப்படி இருக்குது. சுனாமி. ஆனால் ஆண்டவர் இதில் சொல்லியிருக்காரு, நான் ஜலப்பிரளயத்தினால பூமியை அழிக்க மாட்டேன், அழிக்க மாட்டேன், அழிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய ஏற்பாட்டில் அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மனுஷகுமாரனுடைய நாட்களிலும் நடக்கும். புதிய ஏற்பாட்டில் அப்படி ஒரு வார்த்தை உண்டு. அப்போ கர்த்தருடைய ஜனங்கள் நீங்கள் நல்லா தெரிந்து கொள்ளணும், இனி இந்த பூமி நோவாவின் காலத்தில் நடந்தது போல ஜல பிரளயத்தினால அழிக்கப்பட போவதில்லை. நோவாவின் காலத்தில் ஜல பிரளயத்தினால முழு பூமியும் என்னாச்சு, அழிக்கப்பட்டுச்சு, முழு பூமியும். ஆனால் இப்போ உள்ள உலகம் அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அதை நல்லா தெரிந்து கொள்ளுங்க. கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் அது சொன்னது சொன்னது தான், உடன்படிக்கை உடன்படிக்கை தான். இனி உள்ள உலகம். இப்போ சமீபத்தில் ஒரு நாட்டில் காட்டு தீ வந்துச்சு இல்லையா? எந்த ஊரில்? அமெரிக்காவில். எல்லா முன்னெச்சரிக்கை நடவடிக்கையெல்லாம் இருக்குது அவங்ககிட்ட, எல்லா முன்னேற்பாடு இருக்குது, எல்லா விதமான டெக்னாலஜிலாம் அவங்க உயர்ந்தவங்களாக இருக்காங்க. காட்டு தீயை அழிக்க முடிஞ்சுதா? அந்த அழிஞ்ச அந்த காட்டு தீ உலகத்தை அழிச்சுது, அதை நிப்பாட்ட முடிஞ்சுதா? நிப்பாட்ட முடியும். ஒரு பிங்கு நிறத்தில் ஒரு பொடி போட்டால் அது அழிஞ்சிரும், அந்த தீ நின்றோம் அப்படின்னாங்க. ஆனால் அது கூட கொஞ்சம் தான் அந்த தீ பற்றி எரிந்துச்சு. இப்போ என்ன ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க, அந்த பிங்க் நிறத்தில் உள்ள அந்த பொடி போட்டதுனால இனி வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல புல் பூண்டுகள் முளைக்கிறதுக்கு பல நூற்றுக்கணக்கான வருஷம் ஆகுமா அந்த இடம். அந்த லான்ச் லாஸ் ஏஞ்சல்ஸ் அந்த இடத்துல தானே தீ பிடிச்சது. அவ்வளோ பெரிய பணக்காரங்க. அன்றைக்கி ஒரு செய்தியில் ஒரு செய்தி கேட்டுக்கொண்டிருந்தேன், ஒரு ஊழியர் சொன்னாங்க, அந்த ஊழியருடைய ஃப்ரெண்டு அதே லாஸ் ஏஞ்சல்ஸில் மிகப்பெரிய கோடீஸ்வரர். அங்கே ப்ரைவேட் ரன்வே, ஒவ்வொருத்தனுக்கும் பெரிய பெரிய பங்களா இருக்கும், ப்ரைவேட் ரன்வே, சின்ன சின்ன ஃப்ளைட்டு போகக்கூடிய ரன்வே இருந்து அங்கேருந்தே என்ன பண்ணுவாங்க, இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் இருக்கக்கூடிய ஏரோட்ராமுக்கு போவாங்க, ஏர்போர்ட்டுக்கு போவாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் அஞ்சு ஃப்ளைட்டு, மூணு ஃப்ளைட்டு, நாலு ஃப்ளைட்டெல்லாம் இருக்குமா. குறைஞ்சது ரெண்டு ஃப்ளைட் இருக்குமா, குட்டி ஃப்ளைட். ஏன்னா ஏர்போர்ட்டுக்கு கார் வழியாக போனால் லேட் ஆகும்னு சொல்லிட்டு அவங்க ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கே இந்த குட்டி ஃப்ளைட்டில் தான் போகிறது. அப்போ அஞ்சு ஃப்ளைட்டு வச்சுருக்கவங்களுடைய பங்களா கூட எரிஞ்சு மறுநாள் ஒன்றும் இல்லாமல் இருந்தாங்களாம், ஒரு ரொட்டிக்கு கூட வழி இல்லாமல். இப்போ பார்த்தீங்களா? அப்போ அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கு. இதுதான் சின்ன சின்ன அடையாளங்களை கர்த்தர் காண்பிக்கிறார். அப்போ இன்னைக்கு வந்து நோவாவட்ட அந்த உடன்படிக்கை பண்ணினார். நீ ஏற்கனவே ஒரு ஜல பிரளயத்தை பார்த்துட்ட, இனி உனக்கு ஜல பிரளயம் இல்லை. இப்போ இன்றைக்கி உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, ஜல பிரளயத்துக்கு ஒப்பான சில பாடுகளை நீங்கள் பார்த்துட்டீங்க, அந்த பாடுகள் வழியாக வந்துட்டீங்க, இனி உங்களுக்கு ஜல பிரளயத்துக்கு ஒப்பான பாடுகள் இல்லை. இதுதான் ஜல பிரளயத்துக்கு ஒப்பான பாடுகள் உங்கள் வாழ்க்கையில் இல்லை. ஏற்கனவே ஒரு ஜல பிரளய பிரளயம், மூடப்பட்ட மலைக்கு மேலே பதினஞ்சு முழ உயரத்துக்கு மேலே அந்த வெள்ளம் நிற்குது. வெள்ளம் தலைக்கு மேலே போயிட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, உலகத்தில் சொல்கிறாங்க, வெள்ளம் தலைக்கு மேலே போயிட்டு இனி என்ன அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கூட நோவாவை கர்த்தர் பாதுகாத்தார். அந்த உடன்படிக்கை பண்ணினது மாத்திரமல்ல, ஒன்பதாம் அதிகாரத்தினுடைய முதல் வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள்.
ம் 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 ஆமாம், இப்போ கவனமாக கவனிங்க. பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். அப்போ முதல் ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கிறார், நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். இன்னைக்கு எத்தனாவது நாள்? முப்பத்தி மூன்றாவது நாள் நீங்கள் வந்திருக்கீங்க. இன்னும் சரியாக ஏழு நாள். இந்த சரியாக அந்த ஏழு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு ஒரு பெரிய பெருக்கத்தை கர்த்தர் தர முடியும், பலுகி பெருக பண்ண முடியும். நீங்கள் இப்பொழுது இருக்கிறத பார்க்கலாம் ஆயிரம் மடங்கு கர்த்தர் உங்களை பெருக பண்ண முடியும். கர்த்தர் கோடா கோடியும் உங்களை பெருக பண்ண முடியும். நூறு மடங்காகவும் உங்களை பெருக பண்ண முடியும். ரெட்டத்தனியாக பெருக பண்ண முடியும். அஞ்சு மடங்கு பெருக பண்ண முடியும். ஏழத்தனியாக பெருக பண்ண முடியும். இதெல்லாம் வேதத்தில் உள்ள வார்த்தை. நூறு மடங்குன்னு யாருக்கு ஞாபகம் வரும் உங்களுக்கு? ஈசாக்கு. நூறு மடங்குன்னொன்னா ஈசாக்கு ஞாபகத்தில் வரும். நூறு மடங்கு கிடைச்சதா அவனுக்கு? பஞ்ச காலத்தில் விதை விதைக்கும் பொழுது. இப்போ நீங்கள் நல்லா தெரிந்து கொள்ளுங்கள், பஞ்ச காலம் அப்படிங்கிறது வேத வசனம் கிடைக்கக்கூடாத பஞ்ச காலம் இனி இருக்குது. வேத வசனம் கிடைக்கக்கூடாத பஞ்ச காலம், அது என்ன அர்த்தம்? இன்றைக்கி வேத வசனம் எல்லா பக்கமும் இருக்குது. நம்ம மொபைல் ஃபோனில் பைபிள் வச்சுருக்கோம், பலவிதமான பைபிள் வச்சுருக்கோம். வேத வசனம் இப்போ கிடைக்காத பஞ்சம் வருமா? இல்லாதது மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அரபு நாடு, கம்யூனிஸ்ட் நாடுக்கு எழுத்தின்படி பிரிண்ட் பண்ண பைபிள் கொண்டு போக முடியாது. ஆனால் நீங்கள் மொபைல் ஃபோனில் பைபிள் எடுத்துகிட்டு போயிடலாம். மொபைல் ஃபோனில் நீங்கள் பைபிள் எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ சீனாவில் சில பகுதிகளில் அன்றைக்கி ஒரு செய்தி பார்த்தேன், பைபிளெல்லாம் பிரிண்ட் பண்ணுவதற்கு, ஆலயம் நடத்துவதற்கு சில அனுமதியை அரசாங்கங்கள் கொடுக்குது.
இதெல்லாம் பாருங்க, தேவன் வருகிற நாட்களில் மாற்றம் பண்ணுறாரு. அப்போ வசனம் கிடைக்காத பஞ்சம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் நல்லா தெரிந்து கொள்ளுங்க. கர்த்தர் ஒரு வசனத்தின் மூலமாக உங்களை தேற்றணும், ஆற்றணும். வசனத்தின் மூலம் தான் உங்களை தேற்ற முடியும், ஆற்ற முடியும். அப்படிங்கிற சூழ்நிலையில் உங்களுக்கு வசனம் கிடைக்காது. இதுதான் ரகசியம். நான் அடிபட்டு ஆப்ரேஷனுக்காக ஆயத்தமாக இருக்கும் பொழுது என்னுடைய அந்த மருத்துவமனை அந்த வார்டு ரூமில் டிவி இருந்துச்சு. அப்போ அந்த டிவியில் கிறிஸ்துவ சேனல்கள் மாத்திரம் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நிறைய கிறிஸ்துவ சேனல்கள் இப்போ இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். இந்த ஆப்ரேஷனுக்கு முன்னாடி சில வசனங்கள் மூலமாக அப்படியே பேசினார். சில டிவியெல்லாம் பார்த்தேன், கிறிஸ்துவ சேனல்கள். ஆப்ரேஷன் பண்ணி மறுநாள் வந்ததுக்கப்புறம் சரி பகலில் நம்ம சும்மா தானே இருக்குன்னு சொல்லி டிவியை போட்டு பார்த்தா அது வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுங்கன்னு மெசேஜ் வருது. நான் ஆசையோடு உட்காந்துருக்கேன். ஃபோனெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல, ஃபோனில் கேட்கக்கான சூழ்நிலை இல்லை. அப்போ அந்த வசனத்தை ஆசையாக கேட்கணும்னு நினைக்கும் பொழுது வசனம் எனக்கு வரல. இதுதான் பஞ்சம். பசியோடு இருக்கும்போது உங்களுக்கு உணவு கொடுத்தா தான் பிரயோஜனம், அப்படி தானே? பசியாக இருக்கும் பொழுது கொஞ்சம் மோராவது ஒரு டம்ளர் கொடுத்தா கூட நம்மளுக்கு ஒரு பசி ஆறும். நீங்கள் நல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பிரியாணி சாப்பிடு பிரியாணி சாப்பிடுன்னா எப்படி சாப்பிட முடியும்? திருப்தி அடைஞ்சதுக்கப்புறம் தேன் கூட்டை கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மிதிப்பீங்க. அப்போ ஆண்டவர் சொல்கிறார் வந்து, தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். அப்போ நூறு மடங்கு ஆசீர்வாதம் ஈசாக்கு விதை விதைக்கும் பொழுது. நீங்கள் வேத வசனத்தை நீங்கள் விதைக்கும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள், பாடுகள், பிரச்சனைகள், பஞ்சம் நிறைந்த நேரங்களில் வேத வசனத்தை விதைக்கும் பொழுது சேம் அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் கொடுக்கிற காரியம், நீங்கள் கொடுக்கிற காரியமெல்லாம் விளையாட்டே கிடையாது. நீங்கள் கொடுக்கிற காரியமெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியாக கர்த்தர் கணக்கு வைப்பார். இந்த தொண்ணூற்றி ஏழில் நான் வந்து இங்கே கோயம்புத்தூருக்கு வந்த புதுசில் எனக்கு இந்த ஆவரம்பாளையம் சென்ட்ரல் பேங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பித்தேன். அப்போ அந்த கம்ப்யூட்டர்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய பண்ணாத ஒரு நேரம், லெட்ஜரில் தான் எழுதுவாங்க. லெட்ஜரில் அதே மாதிரி பாஸ்புக்கும் ரைட்டிங்கில் தான் எழுதி தருவாங்க, சின்ன பாஸ்புக். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அடிக்கடி போவோம், பணத்தை கட்டுவோம், பணம் எடுப்போம், செக் போடுவோம், அது கிளியராகி வந்தோடனே பணம் எடுப்போம். இப்போ திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் பத்து செக்கு போட்டிருந்தோம். அந்த பத்து செக்குடைய அமௌண்ட்டு தெரியும். முத நாள் போட்டால் மறுநாள் அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு போய் மூணாவது நாள் அந்த பணத்தை எடுக்கலாம். மூணாவது நாள் போய் பணத்தை எடுத்தால் பணத்தை எடுக்கலான்னு போனால் அந்த ஆயிரம் ரூபா தான் அப்படியே இருக்குது. எப்படி இருக்குது? ஆயிரம் ரூபா அப்படியே இருக்குது, பேலன்ஸு, மினிமம் பேலன்ஸு மட்டும். நாங்கள் செக்கு போட்டதுக்கெல்லாம் அந்த செலானை காமிச்சா அது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்றுமே அதை கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் ஒரு பொறுமையாக உட்காந்து நாலு லெட்ஜர் எடுத்து ஒன்று ஒன்றா திருப்பி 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 அந்த செக்கு நாங்கள் போட்டு பார்த்தா அது வேற ஒருத்தருடைய அக்கௌண்ட்டில் தவறுதலாக வரவு வைக்கப்பட்டுருச்சு. நல்ல வேளை அந்த ஆள் வந்து வாங்கலை பணத்தை.
இப்போம்னா கம்ப்யூட்டர் இருக்குது, ஏடிஎம் இருக்குது, ஏடிஎம்மில் செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ பணம் கிரெடிட் ஆனால் மெசேஜ் வந்துடுது. அப்போ அந்த வசதியெலாம் கிடையாது. உடனே அவர் டக்குன்னு என்ன பண்ணார், என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு மாற்றி எழுதி அந்த பணத்தை கொடுத்தார். இப்படி சின்ன சின்ன தவறு கூட உலகத்தில் நடக்கும். ஆனால் கர்த்தருக்கு கொடுக்குற காரியத்தை கர்த்தர் கணக்கு வைக்கிறார். நீங்கள் எந்த சூழ்நிலையில் எந்த நிலைமையில் கொடுக்குறீங்க அப்படிங்கிட்டு. அப்போ விதைக்கிற விதை அது ஒரு நூறு மடங்கு பலன். ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் பெற்றவங்க யோபு ரெட்டத்தனியாக பெற்றுக்கொண்டான் இழந்ததெல்லாம். எலியாட்டிருந்து எலிசா ரெட்டத்தனியான ஆவியின் வரங்களை பெற்றுக்கொண்டார். அஞ்சு மடங்கு பென்யமீன், பென்யமீனுடைய பங்கு அஞ்சு மடங்கு அதிகமாக இருந்துச்சு. இப்படி சொல்லலாம். ஏலத்தனையாய் திருடன் கண்டுபிடிக்கப்பட்டால் ஏலத்தனையாக திரும்ப கொடுக்கணும், அந்த மாதிரி இருக்குது. நாலத்தனையாயின்னு இருக்குது, ஏலத்தனையாய் நாலத்தனையாய். உபாகமத்தில் நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு பெருகும்படி உங்கள் பிதாக்களின் தேவன் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அந்த கானான் தேசத்தில் போய் என்று ஆன உடனே கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிக்கார். இப்பவும் அவன் பொருளாதாரத்தில் எல்லா காரியத்திலையும் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாக இருக்காங்க. இப்படி அந்த பலுகி பெருக பண்ணுவார். இன்றைக்கி நான் உங்களை சொல்கிறேன், உங்களுக்கு ரெண்டு மடங்கு வேணும்னா ரெண்டு மடங்கு, அஞ்சு மடங்குனா அஞ்சு மடங்கு, ஏலத்தனைனா ஏலத்தனை, நூறு மடங்குனா நூறு மடங்கு, ஆயிரம்னா ஆயிரம். இதெல்லாத்துக்கு மேலே ஹைலைட்டு ரெபேக்காளுடைய சகோதரர்கள் போய் சொல்லிட்டாங்க, என் சகோதரியே கோடா கோடியாய் நீ பெருகுவாயாக, உன் சந்ததியார் பகைஞர்கள் சத்துருக்களுடைய வாசல்களை போய் என்ன பண்ணுவாங்க? அல்லேலூயா. கோடா கோடியாய் பெருகணுமா? பெருக பண்ணுவார். கோடா கோடியாய் பெருக பண்ணுவார். நேற்றைய தினத்தில் அப்படியே கூகுள் நியூஸ் படிச்சுட்டு இருக்கும்போது அரபு நாட்டில் இருபது பேர் சேர்ந்து அங்கே லாட்ரி இருக்குது, ஏதோ ஒரு லாட்ரி. அந்த லாட்ரி அவங்க எல்லாம் சாதாரணமாக சின்ன வேலை பார்க்குறவங்க. இப்போ நம்ம my migrant labour மாதிரி அந்நிய தேசத்தில் போய் எல்லா வேலையும் செய்வாங்க. எப்படி நம்ம இந்திக்காரங்க நம்ம நாட்டில் இப்போ தமிழ்நாட்டில் வந்து செய்கிறாங்க, அதே மாதிரி வெளிநாட்டில் நம்ம மக்கள் போய் இன்ன வேலைன்னு தான் இல்லை, எல்லா வேலையும் செஞ்சிகிட்டு இருப்பாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா இருபது பேர் வாங்கின அந்த லாட்ரி சீட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு நாற்பத்தஞ்சு கோடி ரூபா வரக்கூடிய அளவில் எத்தனையோ மில்லியன் டாலர் அவங்களுக்கு பரிசாக கிடச்சிருக்குன்னு போட்டிருந்தாங்க. அல்லேலூயா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாட்ரி வாங்க யாரும் கேரளாவுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அன்றைக்கி ஒருத்தர் சொன்னார், லாட்ரி வாங்க கேரளாவுக்கு ரெகுலராக போயிடுவார் என் வீட்டுக்காரரு. இப்படி நிறைய பேர் தமிழ்நாட்டிலேருந்து லாட்ரி வாங்க வர்றாங்கன்னு சொல்லிட்டு இப்போ அவங்க ஒரு சட்டம் வச்சுருக்காங்க. சப்போஸ் லாட்ரி அடிச்சுது அப்படின்னா நீங்கள் ஒரு நாளாவது கேரளாவில் தங்கி இருக்கணும்.
இப்படி தங்கி இருந்தால் தான் ஒருத்தர் தமிழ்நாட்டிலேருந்து போய் லாட்ரி சீட்டு அடித்தது வரைக்கும் கடைசியில் அது கிடைக்கல. காரணம் என்ன? லாட்ரி சீட்டு வாங்க வந்தார் அப்படின்னு சொல்லி. இப்படி நிறைய சட்டம் இருக்குது. உலக பிரகாரமாக பெருகிறதுக்கு கூட இவ்வளோ போராட்டம் இருக்குது. ஆனால் கர்த்தர் உங்கள் தலைமையில் ஒரு ஆசீர்வாதத்தை வச்சாருன்னா நீங்கள் கோடா கோடியாக பெருகுவீங்க. அப்போ பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். அடுத்த வசனத்தை வாசிங்க.
உங்களை பற்றிய பயமும் அச்சமும் பூமியில் உள்ள சகல மிருகங்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் உண்டாயிருக்கும்.
ஆ ம் ம்
பூமியிலே நடமாடுகிற யாவும் சமுத்திரத்தின் மச்சங்கள் யாவும் உங்களுக்கு கையளிக்கப்பட்டன.
ம் அல்லேலூயா. உங்களை பற்றிய பயமும் அச்சமும் பூமியில் உள்ள சகல மிருகங்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் உண்டாயிருக்கும். பூமியிலே நடமாடுகிற யாவும் சமுத்திரத்தின் மச்சங்கள் யாவும் உங்களுக்கு கையளிக்கப்பட்டன. அப்போ ஆண்டவருக்கு நம்ம பயந்து இருந்தோம் அப்படின்னா நம்மளை பார்த்து நிறைய பேர் பயப்படக்கூடிய அளவில் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. உங்களை பற்றிய பயமும், நீங்கள் ஒழுங்காக ஜெபிக்கலை, ஒழுங்காக வேதம் வாசிக்கலை, ஒழுங்காக கர்த்தரிடத்தில் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இல்லை, ஒழுங்காக ஒரு பரிசுத்தத்தில் இல்லைன்னா நீங்கள் பயந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். நீங்கள் எந்நேரமும் நல்லா ஆவியில் அபிஷேகத்தில் நிறைஞ்சு ஜெபிச்சு நல்லா வேத வசனத்தை வாச்சு நல்லா பயிர் ஃபயராக இருக்கீங்க அப்படின்னா என்னைக்காவது பிசாசை பார்த்து பயப்படுவீங்க? அல்லேலூயா. பிசாசை பார்த்து நீங்கள் பயப்படவே மாட்டீங்க. உங்களை பற்றிய பயம். சகல மிருகங்கள்னு போட்டிருக்கு. மிருகங்கள், பூமியில் உள்ள மிருகங்கள் மாத்திரமல்ல, சாத்தானையும் மிருகந்தான் வேதம் சொல்லுது. அவனும் ஒரு மிருகந்தான். எவனை விழுங்கலாம் என்று கர்ச்சிக்கிற சிங்கம்னு அவன் ஒரு மிருகம். அப்படி பல மிருகங்களுக்கு ஒப்பாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் நல்லா தெரிந்து கொள்ளுங்க உங்களை பற்றிய பயம். அப்போ முதலாவது பலுகி பெருக பண்ணார். ரெண்டாவது உங்களை பற்றிய பயம். ரெண்டாவது வந்து எல்லாமே நமக்கு கொடுக்கப்படும். நீங்கள் நல்லா தெரிந்து கொள்ளுங்க, கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு, கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு எல்லா நன்மைகளையும் கர்த்தர் கொடுத்து இந்த உடன்படிக்கை நிமித்தம் உங்களை அழிக்காதபடி கர்த்தர் பாதுகாத்து இன்றைக்கி எல்லாம் கர்த்தர் உங்களை மேலே ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். ஐயோ, இந்த பிள்ளைக்கு இவ்வளோ ஒரு போராட்டம் வந்துச்சு, இவ்வளோ ஒரு தீமை வந்துச்சு, அந்த தீமை வந்து சத்துரு இவங்களை அழிக்கும்படியாக கொண்டு வந்தான், ஆனாலும் அழிக்காதபடி நான் பாதுகாத்தேன், இனியும் பாதுகாப்பேன்னு கர்த்தர் உங்களுக்கு ஒரு உடன்படிக்கை பண்ணுறார். இந்த ஏன் இந்த உடன்படிக்கை அவர் பண்ணினார் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை நான் சொல்லி முடிக்கிறேன். எட்டாம் அதிகாரத்தினுடைய எட்டாம் அதிகாரத்தினுடைய இருபதாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலிகளாக பலியிட்டான்.
ம் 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 ஹல்லேலூயா. அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலிகளாக என்ன பண்ணானாமா? இதில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை சுத்தமான. அல்லேலூயா. அப்போ அந்த வேதாகமத்தின் நாட்களில் பலி செலுத்தினாங்க, அந்த காரியம் அது போ இருந்துட்டு போட்டோம். ஆனால் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது சுத்தமான. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இந்த நம்ம ஏழு நாள் இருக்க போது நம்முடைய இருதயத்தின் சுத்தத்தை உங்களுக்கு நீங்களே நீங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கணும். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள். இருதயத்தில் சுத்தம் இருக்கா நமக்கு? அது உங்களுக்கும் கர்த்தருக்கும் உள்ள ஒரு ரகசியம், உங்களுக்கும் கர்த்தருக்கும் உள்ள ஒரு ஐக்கியம். இருதயத்தில் சிந்தை பரிசுத்தமாக இருக்கணும், ரொம்ப முக்கியம். இப்போ வேதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இருதய சுத்தம், சுத்தத்தை குறித்து அநேகம் சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு இயற்கையாகவே நம்மளை சுத்தம் பண்ணுவதற்கு சில ஞானம் இருக்குது. காலையில் எழுந்திரிச்சோன்னே முகத்தை கழுவணும், பல் விளக்கணும், நம்முடைய எல்லா காரியங்களும் சரியாக செய்யணும் அப்படின்னு சொல்லி பிற மனிதர்களுக்காக நம்ம என்ன பண்ணணும், சில காரியம் நம்மளுடைய சுத்தத்துக்காக நம்ம சில காரியங்களை முயற்சி பண்ணுறோம். இருதய சுத்தத்துக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இருதய சுத்தத்துக்காக செபிக்கிறதும் வேதம் வாசிக்கிறதும் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய இருதயத்தை சுத்தம் பண்ணுவதற்கு நீங்கள் உங்கள் காரியங்களெல்லாம் நீங்கள் அறிக்கையிடுவீங்க. இப்போ இன்றைக்கி நீங்கள் இருதயத்தை சுத்தம் பண்ணுங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, யாரெல்லாம் உபவாசம் இருக்கிறீங்க வெள்ளிக்கிழமை, வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. அதனால் நாற்பது நாள் நீங்கள் இருக்கீங்களோ இல்லையோ, ஒரு சிலர் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு நேரமோ ரெண்டு நேரமோ இருக்கிறாங்க, தவறு கிடையாது. உபவாச ஜெபம் உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு தாங்க தான், உங்களுடைய நன்மைக்காக தான். நீங்கள் என்ன நோக்கத்துக்காக உபவாசம் இருக்கீங்களோ அதை கர்த்தர் நடத்துவார். அதனால் அடுத்த வாரம் வெள்ளி செவ்வாய் கூட நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஏன் வெள்ளி செவ்வாய் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, எல்லா நாளும் நீங்கள் இருக்கலாம். ஆனால் குறிப்பாக அந்த நாட்களில் என்ன பண்ணுதாங்க, எல்லாமே உலக உபவாசம் இருந்து ஜெபிக்கிறாங்க. பொதுவாக இந்து மக்கள் என்ன சொல்கிறாங்க, வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் சில விசேஷமாக சொல்கிறாங்க. பேய் பிசாசு துரத்துறவங்களும் வெள்ளிக்கிழமை வா செவ்வாய்க்கிழமை வான்னு தான் கூப்பிடுவாங்க எங்கள் ஊரில், இந்த கிராமத்தில். ஆனால் உங்களுக்கு விரோதமாக போராடக்கூடிய எல்லா அந்தகார வல்லமையும் கர்த்தர் அழிப்பார். அப்போ சுத்தமான மிருகங்கள் அப்படிங்கிறது சுத்தமாக அந்த வார்த்தையை மாத்திரம்தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன். இன்று உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளை கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதம் செய்வார். அப்போ நீங்கள் சுத்தமாக நீங்கள் பலி செலுத்தும் பொழுது, சுத்த இருதயத்தோடு தேவனை தேடும் பொழுது, சுத்த இருதயத்தோடு கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் உங்களோடு அந்த உடன்படிக்கையை புதுப்பிக்கிறார். இப்போ இன்றைக்கி நோவாவோடு கர்த்தர் உடன்படிக்கையை புதுப்பித்து ஜலப்பிரளயத்தினால் அழிக்காதபடி இன்னைய வரைக்கும் கர்த்தர் அந்த வார்த்தையை பூமியில் நிறைவேற்றி கொண்டு இருக்கிறார். பலுகி பெருக பண்ணார். நோவாவுடைய சந்ததி தான் இந்த உலகம் முழுவதும் இருக்காங்க.
ஹல்லேலூயா. நோவாவுடைய சந்ததி தான். நோவாவுக்கு முன்னாடி உள்ள எல்லாமே என்னாச்சு? எல்லாம் அழிஞ்சு போச்சு. நோவாவுடைய சந்ததியார் மட்டும்தான் இந்த பூமியிலிருந்து பலுகி பெருகினவங்க. அப்போ நோவாவுடைய சந்ததி தான் நம்மளும். நோவாவுக்கு பிறகு தான் எல்லாருமே வர்றாங்க. ஆபிரகாம் வாராரு, ஈசாக்கு வாராரு, யாக்கோபு வாராரு. அப்போ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாரும் எழுந்து நிற்போம். அப்புறம் உங்களை பற்றிய பயம் சகல மிருகங்களுக்கும் கொடுக்கப்படும். நீங்கள் நல்லா ஜெபிக்க ஆரம்பிங்க. உங்களோடு போராடின எல்லா மிருகத்தின் கிரியைகளை கர்த்தர் நிர்மூலமாக்க போகிறார். பூமியில் உள்ள சகலமும் உங்களுக்கு கை அளிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம எல்லாரும் ஜெபிப்போம். இந்த நேரத்தில் அப்படியே கண்களை மூடி எல்லாரும் ஜெபிப்போமா? எல்லா ஆண்டவரையும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கர்த்தர் உங்களோடு ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். சில உடன்படிக்கையை நீங்கள் மறந்துருக்கலாம், சில உடன்படிக்கையை நீங்கள் மீறி இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு புது உடன்படிக்கை பண்ணி நீங்கள் பலுகி பெருகும்படி பண்ண போகிறார். இந்த கோயம்புத்தூர் பட்டணத்தில் நீங்கள் இப்பொழுது இருக்கிறத பார்க்கிறோம், கர்த்தர் பலுகி பெருக பண்ண போகிறார். சில எக்ஸாம்பிள்ஸ் நான் சொல்கிறேன். ஒரு ரெண்டு வீட்லேயோ, ஒரு ரெண்டு ரூம் உள்ள வீட்லேயோ, ஒரு சின்ன அறை உள்ள வீட்லேயோ நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் வரும்பொழுது நல்ல விஸ்தாரமான வீட்டில் கர்த்தர் உங்களை பலுகி பெருக பண்ணுவார். நல்ல விஸ்தாரமான வீட்டில் கர்த்தர் உங்களை வைக்க போகிறார். விசுவாசிக்கிறவர்களுக்கு தாங்க ஆண்டவரே, நல்ல கைகளை தட்டுங்க. நல்ல ஒரு நல்ல விஸ்தாரமான வீடு, நல்ல விஸ்தாரமான இடத்துல கர்த்தர் உங்களுக்கு வைக்க போகிறார். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் இடம், கொஞ்சம் வீட்டை கர்த்தர் கொடுத்துருக்கலாம். கர்த்தர் இன்னும் அதை பெருக பண்ணுவார். நீ வலப்புறமும் இடப்புறமும் இடம் கொண்டு பெருகுவாய் என்கிற வசனத்தை அப்படி இடங்கள் வச்சிருக்கவங்க மேலே நான் சொல்லி ஜெபிக்கிற ஆண்டவரே, கர்த்தர் அதை செய்வீராக, கர்த்தர் அதை செய்வீராக ஆண்டவரே. ஓ, கொஞ்சம் பணம் ஒரு அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ நீங்கள் ஒரு மாதம் மிச்சம் பிடிச்சி நீங்கள் உங்கள் வங்கி சேமிப்பில் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் சேமித்து கொண்டு இருக்கலாம். கர்த்தர் அதை பெருக பண்ண போகிறார். உங்கள் வீட்டில் சில பண வரத்தின் நன்மைகளை கர்த்தர் கொடுக்க போகிறார். சில உடன்படிக்கை கர்த்தர் உங்கள் மீது வைக்கிறபடினால நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொல்லுகிற கர்த்தர் சில பண வரத்தின் நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். தானியங்களை பெருக பண்ண போகிறார். திராட்சை ரசத்தை பெருக பண்ண போகிறார். உன்னுடைய கூடையும் மாப்பு செய்கிற தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க போகிறது. உன் களஞ்சியங்கள் எல்லாம் பூ பூரணமாய் நிரம்பி இருக்கும்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கிருபையாய் நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த உடன்படிக்கையின் ஆசீர்வாதத்தை இன்றும் உம்முடைய ஜனங்களுடைய தலைகளின் மீது வைத்து செபிக்கிற ஆண்டவரே, கர்த்தர் நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்து மூலமாய் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன்.